வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உடச்சி ஊற்றுன முட்டை குழம்புங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபி. எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு அப்பப்போ இந்த மாதிரியும் செய்வோம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்திக்கிட்டு குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூனுங்க, கறி மசாலா தூள் 2 ஸ்பூனுங்க. பெரிய ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் சேர்த்துறேன். இந்த முட்டை குழம்புக்கு 6 முட்டை சேர்த்திருக்கிறேங்க. அதுக்கு தகுந்த மசால் வேணும். அதனால் நம்ம எவ்வளோ முட்டை சேர்த்துறோமோ அதை பொறுத்து மசால் நமக்கு வேணும். அதனால் இந்த அளவுக்கு மசாலா அரைக்கிறேங்க. நான் தேங்காய் வந்து கொஞ்சம் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், தேங்காயும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நீங்கள் வைக்கிற அளவு பொறுத்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் கம்மி, 4 4 பேர் தாங்க. அதனால் நாங்கள் இந்த அளவுக்கு வைக்கிறோம். கறி மசாலா தூள் 2 ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்றோம். இப்போ வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சு இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. மசாலா அரைச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணலான்னா உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணி அளவாக வச்சு குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு தண்ணி வச்சு மசாலா கலந்துக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டோம். இதுக்கு வந்து கடுகோ பட்டை சோம்போ எது உங்களுக்கு விருப்பமோ அதை சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு டைம் கடுகு, ஒரு டைம் பட்டை சோம்பு அந்த மாதிரி சேர்த்துவோங்க. இப்போ சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கருவேப்பில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா எடுத்து ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்திக்கிட்டோம். சீரகங்கோடு 2 சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கருவேப்பில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி குழம்புலாம் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். இதே மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஊற்றிக்கிறோம். முட்டை வந்து 6 முட்டை அப்படியே உடச்சி கரண்டியில் அழுங்காமல் விட்டு அந்த கரண்டியிலேருந்து எடுத்து குழம்புக்குள்ள விடணுங்க. இல்லாட்டி முட்டை அப்படியே உடச்சி விட்டோம்னா முட்டை வந்து உடஞ்சிரும். உடையாமல் விடணுன்னா இந்த மாதிரி தான் விடணுங்க. கரண்டியில் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கிட்டோம். இப்போ குழம்புக்குள்ளேயே அப்படியே கரண்டி கொண்டு போய் அப்படியே மெதுவாக குழம்புக்குள்ள விட்டோம்னா அப்படியே முட்டை வந்து உடையாமல் இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற 2 கோலம் சேனல் இருக்குது. அதில் விளாக்ஸ் கூட வருங்க, பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ முட்டை ஊற்றுனதுக்கப்புறமா சும்மா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதுங்க. ரொம்ப கொதிக்கணுன்ட்டு இல்லை. அப்புறம் உடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டில். Thank you for வாட்சிங்.